பட்டிமன்றத்தின் நடுவராக நமது அட்டாமா மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் என் மோகன்ராஜன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
Thank you, sir.
ஒரு சிங்கத்தில் மாட்டிக்கிட்டே ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க 35 வருஷமா. இப்போ இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 5 இருக்குது. ஆனால் இது என்ன ஒரு சுவாரஸ்யம் கேட்டீங்கன்னா, தலைப்பை ரொம்ப அருமையாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. தலைப்பை ரொம்ப அருமையாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. என் தலைக்கு மேலே தொங்குற கத்தியும் தலைப்பும் ஈக்குவலாக இருக்கு. ஏன்னா பொதுவாக நான் பார்த்த பட்டிமன்றங்களில் யார் யார் கலந்துக்க போகிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், ஜட்ஜுக்கும் தெரியும். முதல் நாள் சாயந்தரமே உட்காந்து ஒரு நல்ல பார்ட்டி ஏற்பாடு பண்ணி பேசி முடித்து என்ன பண்ண போகிறோம், நீ என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லுவேன், எல்லாம் சேர்ந்து பேசி வந்திருப்பாங்க. இங்கே எனக்கு யாரையுமே தெரியாது, என்ன தலைப்புன்றது எனக்கு இங்கே வந்த பிறகு தெரியும். இங்கே யார் உட்கார போகிறாங்கன்றது உங்களுக்கும் தெரியாது. ஸோ ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் என்ன வாதம் வைக்கிறீங்களோ அதில் நான் எடுக்கிற பாயிண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குமே தவிர, டீம் ஏலேருந்து இன்னும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன். இப்போ உட்காந்துருக்க ஆர்டரில் பேசுகிறவங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். இந்த டீம் ஏ ராதா வரிசையாக வரீங்களா? இது அந்த 5 பேரில் யார் டீம் லீடராக நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க? உங்கள் name? Okay, doctor Malathi team leader. நான் என்னுடைய வசதிக்காக டாக்டர் மாலதிக்கு இந்த 5 பேரும் பேசி முடித்த பிறகு ஒரு நிமிஷம் டைம் தருவேன், நான் தான் தருவேன். அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், கன்சாலிடேட் பண்ணி உங்கள் ஃபைனல் ரிப்போர்ட் தரணும். டீம் பி 5 பேர் யாரு? ஜமுனா ராணி. உங்களுக்கு ஒரு நிமிஷம் கொடுப்பேன். அந்த ஒரு நிமிஷத்தில் உங்கள் 5 பேருடைய பேச்சையும் எனக்கு கன்சாலிடேட் பண்ணி தரணும். கரெக்டா? ஓகே, டாக்டர் ராதா ஸ்டார்ட் பண்ணலாம்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த பட்டிமன்றத்தில் நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆரோக்கியமான மனிதனை உருவாக்குவதற்கு நோய் சார்ந்த மருத்துவமா அல்லது வழங்க வேண்டிய மருத்துவம் நோய் சார்ந்த மருத்துவமா அல்லது எதிர்ப்பு ஆற்றலை உருவாக்கும் மருத்துவமா? அப்போ மருத்துவம் வழங்க வேண்டும் என்றால் இப்பொழுது நோயாளி எந்த நிலைமையில் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வது இந்த இடத்தில் முக்கியமான பணியாகிறது. அதற்கு முன்பாக இந்த நோயை எப்படி உருவாகிறது என்பதை தெரிந்திருந்தால் மட்டும்தான் நோய்க்கான மருத்துவத்தை நாம் வழங்க முடியும். அதனால் அந்த நோய் எப்படி உருவாகிறது என்பதை மட்டும் முதலில் ஒரு சிறிது விளக்குகிறேன். மனிதன், அதாவது உயிரினங்களில் மிகவும் உயர்வான நிலையில் இருப்பவன் மனிதன். அந்த மனிதனுக்கு இயற்கையானது தனது எல்லா வளங்களையும் கொடுத்து ஒரு ஆரோக்கியமான மனிதனாகத்தான் உருவாக்கி இருக்கிறது. ஆனால் நாம் பழக்கப்படுத்தி கொண்ட தவறான வழிமுறைகளின் காரணமாக உடல் நோய்க்கு உட்படுகிறது. முதலில் உயிராற்றலுக்கு தேவையானது பிரபஞ்ச ஆற்றல், பிரபஞ்ச அறிவு, அடுத்தது மனிதனது அறிவு. இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. பிரபஞ்ச அறிவானது அந்த உயிருக்கு தேவையான அனைத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறது. மனிதனது பழக்க வழக்கங்கள் அது பிரபஞ்சத்திற்கு எதிராக நடக்கும்போது மனிதன் நோய்வாய்ப்படுகிறான். இது உயிராற்றல் வழங்கும் போது உயிர்நிலையானது பிரபஞ்சத்தை ஏற்று நடக்கிறது. நமது பழக்க வழக்கங்களால் உயிர் சக்தியானது மனிதனது உறுப்புகளுக்கு அந்த உயிர் சக்தியை முழுமையாக வழங்கப்படாமல் தேக்க நிலை ஏற்படுகிறது. மனிதன் முதலில் மனிதனது உயிர்நிலைக்கு ஊறு விளைவிப்பது உணவின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொள்ளும் போது நாம் உண்ணும் உணவு உயிர் சக்தியாக மாறும்போது வாயிலிருந்தே அது உயிர் சக்தி உருவாக்க துவங்க ஆரம்பிக்கிறது. அந்த வாய் வழியாக உள்ளே சென்று வயிற்று பகுதி, உடல் பகுதிக்கு சென்று அதனுடைய சக்தியை உறிஞ்சப்பட்டு எல்லா உறுப்புகளுக்கும் செல்கிறது. ஆனால் உறுப்புகளுக்கு செல்ல முடியாத அளவுக்கு உணவு இருக்கும்போது, அது பொரிக்கப்பட்டதாக வறுத்ததாக இருக்கும்போது உணவின் இருக்கும் உயிர் சக்தியை உடல் உறுப்புகளால் உறிஞ்சப்படுவதற்கு முடியாமல் போகும்போது அந்த உறுப்புகள் பாதிக்கப்படுகிறது. உறுப்புகள் பாதிப்பாகி அதால் இயக்கம் நிலையில் இல்லாத நேரத்தில் உயிர் ஆற்றலானது எதிர்ப்பு சக்தியை உருவாக்க முடியாமல் திணறுகிறது. அப்பொழுது அதாவது முதலிலிருந்தே பாதிக்கப்பட்டு வந்த உறுப்புகளால் கடைசியாக இருக்கும் எதிர்ப்பு சக்தியை தூண்டுவது, உருவாக்குவது என்பது மிகவும் சிரமமான நிலையாக இருக்கும். இப்பொழுது நாம் அந்த உறுப்புகளுக்கு தடை ஏற்பட்டுள்ளது என்பதை அறிந்து உதவி செய்யும் போதுதான் எதிர்ப்பாற்றலை உண்டாக்க முடியும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. உணவு என்பது வாய் வழியாக செல்லும் உணவு மட்டுமல்ல, பிரபஞ்ச சக்தியால் அளிக்கப்படும் பஞ்சபூதங்களால் கொடுக்கும் அனைத்து விஷயங்களுமே உணவாக மனித உடல் ஏற்றுக்கொள்கிறது. அந்த விதத்தில் வாய் வழியாக செல்லும் உணவு மட்டுமல்லாமல் செவி வழியாக செல்லும் விஷயங்களும், கண் வழியாக செல்லும் பார்வையால் வரும் விஷயங்களும், நம் தொடுதல் மூலமாக வரக்கூடிய ஆகாய சக்தி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் மற்றும் நுகர்வதால் கிடைக்கும் அந்த சக்தி, இந்த ஐந்து சக்தியும் சரியான முறையிலும் தெளிவான முறையிலும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே உடலானது ஒரு முழுமையான ஆரோக்கியமான உடலாக இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.
ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க. எதிர்ப்பாற்றல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அதை தூண்டுறது எப்படி சாத்தியமா? எதிரிலிருந்து டாக்டர் மீனாட்சி அவர்கள் அவங்க எதிர்ப்பாற்றலை எப்படி தூண்டுறாங்கன்னு பார்ப்போம்.
வணக்கம் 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 வணக்கம்.
வந்தனம்.
பல முறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. பாட்டெல்லாம் எனக்கு பாட தெரியாதுங்க, தப்பு இருந்தா மன்னிச்சிடுங்க. ஆனா வந்து பாட்டு முக்கியம் இல்லைங்க, இங்க நான் சொன்ன வார்த்தை தான் முக்கியம். நான் என்ன சொன்னேன்? வணக்கம்னு சொன்னேன் இல்லையா? வணக்கம்னா என்னங்க? வந்து இணங்கிக்கொள்னு அர்த்தம். இது நான் ஏன் இங்க சொல்றேன்னா, அதாவது இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எதுவுமே ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாரும் சமமா வாழணும்னு அர்த்தம். அதாவது நோய்க்கான இப்ப இது ஏன் இந்த சமமா வாழணும்னு நான் ஏன் சொல்றேன்? ஏன்னா நோய்க்கான முதல் காரணமே நம்ம அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதுலதான் இருக்கு. இப்ப ஒருத்தர் நம்ம போயிட்டு நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறோம், அவங்களும் உடனே நான் நல்லா இருக்கேன் சூப்பரா இருக்கேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், நமக்கு இங்க எரியுது. ஏ இவெல்லாம் என்னடா எப்படிடா இன்னும் நல்லா இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ள எரியுது பாத்தீங்களா? அங்க ஸ்டார்ட் ஆகுதுங்க நோய். இதே நம்ம மனசு சமநிலை அடைஞ்சதுன்னா அங்க நோயே வராதுங்க, காணாம போயிடும். அதே மாதிரி தாங்க இப்ப நம்ம கிட்ட ஒரு நோயாளி வராங்க சிகிச்சைக்கு, நம்ம என்ன பண்றோம்? முதல்ல அவங்க கையை பிடிச்சு நாடியை பாக்குறோம். கையை பிடிக்கும் போதே இந்த P8 பாயிண்ட்ல வச்சுதான் நம்ம அவங்க கையை பிடிக்கிறோமே. அப்பவே அவங்க மன சமநிலையில அடைஞ்சிடுது, பாதி வியாதி குணமாயிடுது, மீதி வியாதி சரியாயிடும் உங்களுக்கு சொல்றதுலயே குணமாயிடுது. இதை நான் உணர்ந்திருக்கேன், நீங்க எல்லாருமே உணர்வீங்க. இந்த எதிரணியில இருக்க 5 பேருமே சீக்கிரமே உணர்வாங்க இத.
இப்ப இன்னைக்கு இந்த இனிய நாள்ல நான் நம்ம நடுவர் ஐயாவுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஐயா, உங்க முன்னாடி ரெண்டு பெட்டியை வைக்கிறேன் நானு. பணப்பெட்டி எல்லாம் இல்ல ஐயா, இந்த காலத்துல எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பத்தாது. இது அதையும் தாண்டி பிரம்மாண்டமானது. அதாவது ஒரு பெட்டியை நீங்க திறக்கிறீங்க, திறந்தீங்கன்னா உஸ்ஸுன்னு ஒரு புகையோட ஒரு ஜீனி வந்து, "ஹுசூர், நான் உங்கள் அடிமை, தங்களுக்கு என்ன வேணும் கூறுங்கள்" அப்படிங்குது. நீங்களும் உடனே எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், எஸ்டேட் வேணுங்கிறீங்க. அதுவும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு திருப்பி பெட்டிக்குள்ளேயே போயிடுது. இப்படி உங்களுக்கு எப்பெல்லாம் என்னெல்லாம் தேவையோ கேக்குறீங்க, அந்த ஜீனி வந்து கொடுத்துட்டு போயிடுது. இன்னொரு பெட்டியை திறந்து பாத்தீங்கன்னா அதுல முகம் பாக்குற கண்ணாடி இருக்கு. இப்ப இந்த ரெண்டு பெட்டியில எந்த பெட்டியையா நீங்க தேர்ந்தெடுப்பீங்க?
நிச்சயமா இப்போ முகம் பார்க்குற கண்ணாடியை திறக்க மாட்டேன். ஏன்னா என் முகத்தை நான் டெய்லி பார்த்து பயந்து போயிட்டு இருக்கேன். அந்த டெய்லி வந்து கொடுக்குறது போதும், அதெல்லாம் வச்சுக்கலாம்.
சோ யதார்த்தமா சொன்னீங்க ஐயா. இங்க பல பேரோட பதிலும் அதுவாதான் இருக்கும். ஆனா நீங்க உன்னிப்பா ஒண்ணு கவனிச்சு பாத்தீங்கன்னா, அந்த முகம் பாக்குற கண்ணாடியில உங்க முகம் தெரியுது இல்லையா? அதுல ஆழமா திருப்பியும் நீங்க கவனிச்சு பாருங்க. அப்ப நீங்க உணர்வீங்க, அந்த ஜீனியே நீங்க தான். அப்புறம் அந்த இன்னொரு ஜீனி எதுக்குயா? அந்த ஜீனி நிழலு, நீங்க தான் நிஜம். அதான் அதே மாதிரிதான் அந்த பெட்டி பாத்தீங்கன்னா அது வெறும் நோயை குணப்படுத்துற பெட்டி. இந்த கண்ணாடி பெட்டி பாத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்குற பெட்டி. இது பல பேருக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. இது கேட்டா புரியாது, கேட்க கேட்க தான் புரியும். அதனால வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க, அதோட ஆழமான கருத்து உங்களுக்கு புரியும். சரி, நான் சிம்பிளாவே சொல்றேன். இப்ப cricket season, India Pakistan Australia match எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்போ உங்க உடல் தான் பேட்ஸ்மேனு, நோய் தான் பவுலரு. இப்ப பவுலர் வந்து fast ball, leg spin, half பிரேக்குன்னு போட்டு பேட்ஸ்மேன் பயந்து டொக்கு வச்சுட்டே இருந்தாருன்னா பவுலர் போல்ட் அவுட் ஆக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. இதே நம்ம பேட்ஸ்மேன் வந்து நோய் எதிர்ப்பாற்றல் சக்தியோட இறங்கி அடிச்சாருன்னா நம்ம பவுலர் வந்து என்னடா இவன் என்ன பால் போட்டாலும் 4 6 அடிக்கிறானேன்னு பயந்து ஓடிடுவாரு. சோ இதானையா கொரோனா சீசன்லயே நடந்துச்சு. சரி, கொரோனா நோய்க்கு எல்லாருமே வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்கதான். ஆனா யாருக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமா இருந்துச்சோ அவங்களால மட்டும் தானேயா பொழைக்க முடிஞ்சது. அதே மாதிரிதான் இந்த கொரோனா தடுப்பூசின்னு சொன்னாங்க. தடுப்பூசினா என்னையா? நோயே வராது தடுத்துரும்னு அர்த்தம் இல்ல. இல்ல, அவங்க என்ன சொன்னாங்க? இந்த டெட் வைரஸ் உங்களுக்குள்ள செலுத்துவோம், இந்த நோய் எதிர்ப்பாற்றல் சக்தி ரெடியாகி டெட்லி வைரஸ் எப்பெல்லாம் உள்ள வருதோ அப்பெல்லாம் அது டக்குன்னு அட்டாக் பண்ணும்னு சொன்னாங்க. அப்ப அது நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குற ஊசின்னு தானையா சொல்லணும் அத. அதே மாதிரிதான் இப்ப தற்போதைய சூழ்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, சமூக சூழ்நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அன்புக்குரியவங்கள நம்ம அன்பான கண்ணோட்டத்தோடயா பாக்குறோம்? இல்லையே, ஒரு பயத்தோடயே பாக்குறோம். யாருக்கு எப்ப என்ன ஆகும்னே தெரியல. அதே மாதிரி பக்கத்து வீட்டுல பார்த்தா பிபி, எய்த்த வீட்டுல சுகரு, மாடி வீட்டுல ஹார்ட் ப்ராப்ளம், நம்ம வீட்டுக்கு எது எப்ப என்ன வரும்னே ஒரு பயத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு 23 வயசு. அவனுக்கு காலேஜ் அட்மிஷன் கிடைக்கிறது கூட எனக்கு ஈஸியா தான் இருந்துச்சு. ஆனா காலேஜ் சேர்க்கறதுக்கு blood test, eye test, chest x-ray, throat எக்ஸ்ரேன்னு அட்மிஷனுக்கே அவ்வளவு கேக்குறாங்க ஐயா. காலேஜுக்கு ஸ்டூடெண்ட் எடுக்கிறாங்களா இல்ல மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களானே தெரியல. எதுக்கு இந்த தேவையில்லாத பயமும் கேள்விகளும்? இதே நம்ம நோய் எதிர்ப்பாற்றல் உருவாக்கிட்டோம்னா இந்த கேள்விகளுக்கெல்லாம் இடமே இருக்காது. சோ அதனால ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு நோயை குணப்படுத்துறதை விட நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்குனாதான் நல்லதுன்னு சொல்லி இதே தீர்ப்பு தான் நம்ம நடுவர் வழங்குவாருன்னு நம்பி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.